Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். நாம மார்கழி மாதத்தை முன்னிட்டு டெய்லி ஒரு ஒரு திருப்பாவை ஸ்டான்ஸா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு மூன்றாம் நாளான மார்கழிக்கு மூன்றாம் ஸ்டான்ஸாவை பார்க்கலாம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கும் பெருஞ்சென்னல் ஊடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். இதுல ஆண்டாள் என்ன சொல்றா? தோழியர்களே, ஓங்கி உலகளந்து அப்படின்னா வாமன அவதாரத்துல பெருமாள் வந்து மூன்றா மூன்று அடி மண் கேட்டு மூன்றாவது அடிக்கு உலகத்தையே அளந்தார் இல்லையா? அப்போ உலகத்தையே தன்வசமாக்கி கொண்டார். அப்படிப்பட்ட பெருமானின் நம்ம வந்து வழிபட்டால், அவரை போய் பாராடி, அவரை போய் நீராடிட்டு அவங்க அவரோட பெருமையை பாடினால் என்ன ஆகுமா? மும்மாரி மழை பொழியும். மும்மாரி மழை பொழியறது மட்டும் இல்லாமல் வயல்கள்ல நீர் ஓடுமா, அதுல மீன்கள் ஓடுமா, அவ்வளவு செழிப்பா இருக்குமா நாடே. இத்தனை பெருமை வாய்ந்த பெருமாளை நாம விரதம் இருந்து வணங்கும் போது இந்த நாடே நல்லா செழிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்ற. இதை தாண்டி குவளை வண்டுக்கள் வந்து பூக்கள்ல இருந்து தேனை உண்டு மயங்கி இருக்கும். அதே மாதிரி பசுக்கள் வந்து வள்ளல் போல பாலை வாரி வழங்கி அந்த நாடே வந்து செல்வ செழிப்பாக இருக்கும் சொல்றாங்க. இதுல ஆண்டாள் என்ன சொல்றா? தனக்கு இப்ப விரதம் இருந்தா நமக்கு ஒரு நல்லது நடக்கும்னு நினைப்போம். ஆனா இதுல ஆண்டாள் என்ன சொல்ற, இந்த தேசத்திற்கே நல்லது நடக்கும், நமக்கு மட்டும் அல்லாது அந்த எம்பெருமானை நம்ம கும்பிடும் போது, விரதம் இருந்து வழிபடும் போது நமக்கு மட்டும் அல்லாது இந்த தேசத்திற்கே நல்லது நடக்கும். ஒரு நாடோட செழிப்பு, ஒரு நாடு செல்வ வளமிக்க நாடுன்னு அந்த காலத்துல எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, அங்கே இருக்கும் வயல் வரப்புகள், மா பசு மாடு வச்சிருக்கும் போது அந்த பால் செழிப்பு, இதெல்லாம் பார்த்துட்டு இந்த பெருமானை நாம் வழிபடும் போது நமக்காக மட்டும் அல்ல, இந்த தேசமே, இந்த நாடே நல்ல செல்வ செழிப்போட இருக்கும்னு சொல்றா. இத அந்த மாதிரி திருமாலை நாமும் வணங்கி நாம் மட்டும் அல்லாமல் நம்ம நம்ம நாடும் நல்ல செழிப்போடு வாழணும்னு வேண்டிக்கிறோம்.